அதாவது கேரளாக்காரனுங்க, கேரளா மக்கள் இந்த பக்கம் இது அப்படியே வருவாங்க. நானும் கேரளால எல்லாம் போவேன் சில டைம்ல. அப்ப சொல்லுவாங்க அந்த மக்கள், அண்ணே அவங்க பேசுறது நம்மள தமிழர்கிட்ட அண்ணா அண்ணன் அண்ணன் தான் பேசுவாங்க. அண்ணே அதாவது உங்க தமிழ் மக்கள் சர்வசாதாரணமா ஒரு நடிகர்கள்லாம் ஓட்டு போடுறாங்களே, என்ன அநியாயமா இருக்குது? அதாவது மண்டையில ஏதாவது மூளையே கிடையாது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேட்பாங்க என்ன. ஏன்னா இங்க கூட எங்க கேரளாவோட நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா நின்னா 10 ஓட்டு கூட வாங்க முடியாது. ஆனா எல்லாம் சினிமா மேல ஆசைப்படுவாங்க, பாப்பாங்க, படம் பாக்குறதோட முடிச்சிட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும்? அவங்களுக்கு போய் ஓட்டு போடுறாங்களே, இந்த தமிழ் மக்களுக்கு மூளை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி உளுந்து உளுந்து சிரிப்பாங்க. ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் நம்ம எதில் எடுத்துக்கலாம், நம்ம தமிழை ஏமாந்தே தான் போறோம். அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. கேரளாக்காரன் இருக்கிற புத்தி தமிழுக்கு இல்லை.
ஒரு மலையாள நடிகரிடம் நீங்கள் எப்போது அரசியலுக்கு வருவீர்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அவர் சொன்னார், எங்கள் மக்கள் தங்களுக்கான தலைவர்களை திரையில் தேடுவதில்லை, தரையில் தேடுகிறார்கள் என்று. இந்த அடிப்படை அரசியல் புரிதல் தமிழ் ரசிகர்களுக்கு இல்லையே.